நண்பர்களுக்கு வணக்கம், நான் உங்க ராஜ்குமார். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்ரீ துர்க்கை அம்மன் நர்சரி, சின்னமனூர். இது கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, நீங்கள் தேனி மாவட்டம் தெரியும் பார்த்தீங்களா, தேனியை தாண்டி வரோம் சின்னமனூர். சின்னமனூர்லேருந்து பாளையம், அதாவது நம்ம குமுளி போகிற பைபாஸ் ரோட்டு மேலே இடது பக்கம் இருக்கு. அக்கா, இங்கேருந்து சின்னமனூர் எவ்வளோ கிலோமீட்டர் வரும்?
இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டர் தாங்க. ஸோ சின்னமனூர் ஊருக்கும் இதுக்கும் ஒரு கிலோமீட்டர் பைபாஸ்லேயே இருக்கிறதா நம்ம துர்க்கை அம்மன் நர்சரி. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸோட்டிக்கா நிறையா, அதாவது மூலிகை தாவரங்களா இருக்கட்டும், ஃப்ரூட்ஸ் ஐட்டமா இருக்கட்டும் சரி, நிறையா இருக்கு. ஸோ அதை பத்தி தான் நம்ம அக்கா வந்து ஷீலா அக்கா வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த வீடியோஸ்ல இந்த அதாவது நம்ம துர்க்கை அம்மன் நர்சரியில என்னென்ன இருக்கு அப்படின்ற விஷயம், இவங்க கிட்ட கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. உங்களுக்கு வீடு தேடியே அனுப்பிச்சு வைப்பாங்க. நீங்க ஒரு பிளான்ட் அக்கா ஒரு செடி கேட்டாலும் அனுப்புவீங்களா?
ஒரு செடி கேட்டாலும்
ஒரு செடி கேட்டாலும் அனுப்புவாங்கங்க. ஆனா நீங்களே யோசிக்கங்க, ஒரு ஒரு செடியை வந்து இங்க ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு செடி ஐம்பது ரூபா. ஆனா கொரியர் சார்ஜ் எவ்வளவு வரும்னு கணக்கு பண்ணிக்கங்களேன். ஏன்னா நம்ம அந்த மண் எல்லாத்தையும் பேக் பண்ணி அனுப்புறப்போ கொரியர் சார்ஜ் கண்டிப்பா அதிகமாக தான் வரும். நான் செடியோட விலை வந்து சொல்றேன். கொரியர் சார்ஜ் அப்படின்றது ஒவ்வொரு ஊருக்கும் வந்து மாறுபடுங்க. பட் அதெல்லாம் நீங்க வந்து அவங்களோட தொடர்பு எல்லாமே நாங்கள் கீழே டீட்டெயில்ஸாக கொடுக்குறேன். என் நம்பர் எல்லாருக்கும் தெரியும். ஸோ நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அனுப்பிச்சு விடுவாங்க. ஃபர்ஸ்ட் உள்ள போய் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. வாங்க உள்ள போலாம். அக்கா, இந்த ஏரியா என்னக்கா? ஃபுல்லா
இந்த ஏரியா ஃபுல்லாகவே மூலிகை செடிகள் தான்.
ஃபுல்லா மூலிகை செடி தான்.
ஃபுல்லாகவே மூலிகை செடிகள் இருக்குது. கொஞ்சம் குரோட்டன்ஸும் இருக்குது.
ஓகேக்கா, அப்படியே சும்மா நம்மகிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போங்களேன்.
நட்ட துளசி, கருந்துளசி, சீனி துளசி, ரோஸ்மேரி, ஓமம், மென்தாலு, வசம்பு, வல்லாரை, ஏலம், ஏலக்காய் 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 செடி.
ஏலன்றது ஏலக்காய் செடிங்களா?
அப்புறம் இஞ்சிலேயே மா இஞ்சின்னு ஒரு வெரைட்டி இருக்குது.
ஓகேக்கா, நம்ம ஊறுகாய் போட்டு சாப்பிட்ற
ஆமாம், மா இஞ்சி. சீனி மிளகாய். சீனி மிளகானா இனிக்காது, அது காந்தாரி மிளகாய் தான். அதான் சீனி மிளகாய்.
ஓ காந்தாரி மிளகா.
ஆமாம்.
ஓகே
இது தூதுவளை இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, சித்தரத்தை இருக்குது, வெற்பாலை.
ஓகே,
வெற்பாலை வந்து இந்த சொறி சரங்கு இதை நம்ம பால் மாதிரி இல்லை, இந்த இலை ஒரு ஒரு பத்து இலையை பிடுங்கி தேங்காய் எண்ணெயில் போட்டுட்டு காலையில் சூரிய உதயமாகும்போது அந்த வெயிலில் ஏர் வெயிலில் வைக்கணும்.
ஆமா, ஒரு பால் மாதிரி வச்சு விடுவாங்க அதான். ஓகே
வச்சுட்டோம்னா ஒரு மூணு நாளைக்கு தொடுத்து காலையில் காலையில் வச்சு எடுத்தோம்னா அந்த எண்ணெய் வந்து ஒரு ப்ளூ கலரில் மாறும்.
ஓகேக்கா, நம்ம இந்த டீடைல்ஸ் வந்து அதாவது வரப்போற நாட்கள்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட இவ என்ன பிளான்ஸ் இருக்குன்னு பாத்திரலாம்.
சரி, என்னென்ன இது பூனை மீசை இருக்குது, சிரியானங்க, இன்சுலின் இருக்குது,
ஓகேக்கா,
திருநீற்று பச்சிலை இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, சீர்பச்சலை இருக்குது, சீர்பச்சலை இருக்குது, மருகு, கிளுகிளுப்பை இருக்குது, லெமன் கிராஸ் இருக்குது, ரம்பை பிரியாணி இலை இருக்குது, பிரிஞ்சி இலை இருக்குது, மருதாணி, ஆடாதொடை, பெரியானங்க,
ஓகேங்க. சீர்பச்சலை நம்மகிட்ட கேட்குற விஷயம் நிறைய பேர். ஓகேங்க. மருகு, ஓகே,
சர்வசுகந்தி, சர்வசுகந்தி அந்த பட்டை எடுக்கிற மரம்.
சர்வ சுகந்தி. ஓகேக்கா.
சோமலதான்னு ஒரு மூலிகை செடி இருக்குது. இந்த செடிக்கு பேர் தான் சோமலதா.
சோமலதா.
ஆமாம், சோமலதா எதுக்கு பயன்படுதுன்னு நம்ம பார்க்கணும்.
ஓ ஓகேக்கா.
ரணகில்லி,
ஓகே.
அப்புறம் சக்தி சாரணை, பொடுதலை, மறிக்கொழுந்து, நன்னாரி, அப்புறம் முடக்கத்தான் கீரை, வெள்ளை எருக்கலை, தொழுகினி, ஐயம்பாலை, ஏழு இளம்பாலை, குங்குமப்பூச்செடி.
சக்தி சாரணை. முடக்காத்தா. குங்குமப்பூச்செடி எதுக்கா?
அந்த லாஸ்ட்டில் அது குங்குமப்பூச்செடி, அது ஒரு மூலிகைக்கு பயன்படுது அந்த பூவு வந்து.
ஓகே ஓகேங்க.
தர்ப்பை புல் இருக்குது, நிலைப்பன கிழங்கு, கருப்பு குன்றின் மணி, அக்கினி மந்தாரை, மந்தாரையிலே அக்கினி மந்தாரைன்னு ஒன்று இருக்குது.
ஓகேக்கா. அக்னி மந்தாரே.
ஆமாம், அந்த முனி கொழுந்தை நம்ம பிடுங்கி கீரை மாதிரி சுண்ட வச்சு சாப்பிட்லாம்.
ஓகேக்கா.
கேசவர்த்தினி, தாய்லாந்து மின்ட்டு.
ஓகே. இது தாய்லாந்து மின்ட்டுனா?
தாய்லாந்து மின்ட்டுனா இது இந்த இலையை வந்து நம்ம கஷாயம் வச்சு குடிக்கலாம்.
Okay okay.
இது கீரை மாதிரியும் அரிஞ்சு சாப்பிட்லாம், சுண்டை வச்சு சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம். ஓகே ஓகேங்க.
வெத்தலை, பூனை மீசை, நாகவல்லின்னு சொல்லி ஒரு மூலிகை செடி இருக்குது. நித்திய கல்யாணி, சிவப்பு குரோட்டன், அது பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
கொடிமிளகு, ஆவி செடி. ஆவி செடி இந்த இலையை பிடுங்கி ஆவி பிடிக்கிறது தான் அந்த செடி.
ஆவி பிடிக்கிறது.
ஆ ஆவி ஆவி செடி. அப்புறம் கற்பூர துளசின்னு ஒன்று இருக்குது.
ஓகேக்கா.
கச்சோளம், இச்சி மரம், இச்சி மரம், ராமனுக்கு கள்ளி.
கச்சோளம். இச்சி. ஓகேங்க.
இச்சி மரம் வந்து அந்த அது எப்படி சொல்லுவாங்க, நட்சத்திர மரங்களோட வரும்.
ஓ, இச்சி மரம் நட்சத்திரம்.
இச்சி மரம் நட்சத்திர மரங்களோட வரும், இது எடுப்பாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்கள் இருக்கு. நான் போறப்ப அப்படியே உங்களுக்கு காட்டுறேன்.
முப்பரண்டை இருக்குது.
முப்பரண்டை, ஆ மூணு இலையில பரண்டை வரும்.
ஆமாம், மூணு இலையில முப்பரண்டை இருக்குது. பங்களா திப்பிலி, திப்பிலி நார்மல் திப்பிலி இந்த இருக்குது.
ஓகேக்கா.
நார்மல் திப்பிலியோட இலை வந்து இந்த கொஞ்சம் ஹார்ட் ஷேப்பில் இருக்கும்.
ஓகே.
இது வந்து பங்களா திப்பிலி.
இது பங்களா திப்ளி.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் லீனாக இருக்கும் இந்த இலை வந்து.
ஓ, இலை வந்து டிஃபரன்ஸ் இருக்கும்.
ஆமாம். கணபதி எலுமிச்சை.
கணபதி எலுமிச்சம் பெரிய நாரங்கா.
ஆமாம், கணபதி எலுமிச்சை.
ஓகே.
சிவப்பு குன்றின் மணி. முதல் நம்ம கருப்பு குன்றின் மணி பார்த்தோம், இப்போ சிவப்பு குன்றின் மணி இருக்குது.
ஆமா. ஓகேக்கா.
சங்கு நாராயணின்னு இருக்குது. மூவிலை இருக்குது. ஓரிலை, மூவிலை, இந்த மாதிரி அற்புத நாசினி இந்த மாதிரி இருக்குது.
ஓ,
இது வந்து செடி மிளகு.
செடி மிளகு.
இதெல்லாம் மாடி தோட்டத்துலேயே வச்சுக்கலாம். நம்ம வீட்டு யூஸ்க்கே ஒரு கிலோ ரெண்டு கிலோ பிடுங்குறாங்க, இங்கேயே வருது.
ஓகேக்கா. இதுக்கா?
இது அழகுக்கு கொடி ஐட்டம். இது சும்மா பூ வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே.
இந்த லட்சக்கட்டை கீரை ஹார்ட் பேஷண்ட்.
லட்சக்கட்டை கீரை.
ஆமாம், நெஞ்சு வலி இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம்.
ஓகே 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 ஓகேங்க.
கருமஞ்சள் இருக்குது.
ஓ சரிக்கா.
கருப்பு இஞ்சி, இஞ்சியில் கருப்பு இஞ்சி இருக்குது.
கருப்பு இஞ்சி. ஓகே.
கருப்பு இஞ்சி.
மக்கொட்டை, மக்கொட்டை தேவா.
மகாக்கோட்டை தேவா. ஆ ஓகேக்கா.
ஆமாம். மஞ்சள் கடம்பு.
கடம்புல மஞ்சள் கடம்பு.
இந்த ஆமாம், மஞ்சள் கடம்புமே அந்த நட்சத்திர மரங்களோட வரும்.
ஓகே ஓகேங்க.
நெய்வெள்ளி இருக்குது, நெய்வெள்ளி கிழங்கு, மஞ்சள் கரிசாலை, இடம்புரி இருக்குது, மூவிலை இருக்குது, கடுக்காய் மரம் இருக்குது.
நெய்வெள்ளி. ஓகேங்க. மஞ்சள் கரிசாலை, மூவிலை, கடுக்கா மரம்.
மெயினாக கடுக்காயெல்லாம் நிறைய எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா.
முத இல்லைன்னா இப்போ இருக்குது. கடுக்காய் இருக்குது, பலாசு மரம் இருக்குது, கீரி கிழங்கு.
கீரிக்கிழங்கு.
கீரினா பாம்பும் கீரியும் சண்டை போட்டுச்சுன்னா அந்த இது இந்த கீரி கிழங்குல வந்து அந்த பாம்பு விஷமுறிவு இருக்குது.
ஆமா. ஓகே. அதான் கீரி வந்து சாப்பிட்டுக்கிறதா?
ஆமாம், விஷமுறிவு இந்த கீரி கிழங்குல இருக்குது.
ஓகே ஓகே ஓகேக்கா.
அதுக்கு பேர் அதனால தான் கீரி கிழங்கு.
கீரிக்கிழங்கு,
இது வந்து
மரத்திப்பிலி.
மரத்திப்பிலி. நம்ம நார்மல் திப்பிலி பார்த்துட்டோம்.
ஓகே ஓகே. இது வந்து மரம் மாதிரி வளரும்.
ஆமாம், ம மரத்திப்பிலி, பங்களா திப்பிலி, நார்மல் திப்பிலி, மூணு வகை இருக்குது.
நார்மல் திப்பிலி,
இது வந்து கருங்குறிஞ்சி, நீலாபுரி.
கருங்குறிஞ்சி.
நீலாபுரியெல்லாம் நிறைய எங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ கேட்டவங்கள காணோம். இந்த வீடியோ பார்த்தவங்க வந்து வாங்கிட்டு போங்க.
ஓகேக்கா.
இது பூராமேவும் குரோட்டன்ஸ் ஐட்டம், ஃபார்ம்ஸ் ஐட்டம் இந்த மாதிரி இருக்குது.
குரோட்டன்ஸ் ஐட்டம்.
நிறைய பூச்செடிகள்லாம் நிறைய இருக்குது.
ஓகேக்கா. ஓகேக்கா.
இல்லை நிறைய மொட்டுகள் தான் இருக்குது.
ஓகே. நம்ம ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஓரலா என்னென்ன இருக்கு, அடுத்து அப்படியே நம்ம பழம் பழத்துக்கும் இன்டோர் பிளான்ட்ஸுக்கும் ஒரு ஓரலா சொல்லிடுங்க.
ஆ சரி, ஆ சரி.
ஏன்னா எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ் அப்படின்றது ரொம்ப மெயின்.
ஆ நிறைய வெரைட்டி இப்போ புதுசாக வந்திருக்கு. அது அதில் டேக் இருக்குது, அதோடய நம்ம பார்த்தே சொல்லிடுறோம் நம்ம.
ஓகேக்கா. ஆ அப்படியே பார்த்து சொல்லிடலாம். ஓகேக்கா. இது ஃபுல்லா எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸுங்களா?
இது ஃபுல்லாகவே பழக்கண்ணுங்க தான். வாங்க என்னென்ன பழம் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே.
இது வந்து கேக் ஃப்ரூட்.
கேக் ஃப்ரூட், அதாவது நம்ம பூச்சப்பழம்னு சொல்லுவோம், கேட்டை ஃப்ரூட்னு சொல்லுவாங்க.
இது வந்து இந்த பூச்சப்பழம். ம் இந்த இது வந்து இது வந்து ஊது மரம், சென்ட்டு, அகர் மரம். அகர், ஆமாண்ணே, அகர் மரம் எங்கள்கிட்ட நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க.
அகர் மரம்.
இப்போ வாங்கி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
இப்போ யூடியூப் பார்க்குறவங்க பார்த்தவங்க எங்களை ஆமாம் அகர் வாங்கிக்கலாம்.
அகர் வாங்கிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அகர் மரம் என்கிட்டயே நிறைய பேர் என்கிட்டயே நிறைய பேர் வந்து அகர் மரம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
நீங்கள் எந்த ஊரில் இருந்து கேட்டாலும் நாங்கள் கொரியர் அனுப்பி விட்ருவோம்.
அகர் மரம் இதுதாங்க உலகத்திலேயே விலை உயர்ந்த மரத்துல அகர் மரம் ரொம்ப முக்கியமானது. இது உங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நீங்க ஆன்லைன்லயும் வாங்கலாம், நேர்ல வந்து வாங்கலாம். விலையும் பாருங்க, இரநூறு ரூபா தான். ஆனா கொரியர் வைக்கிறப்ப எவ்வளவு ரூபான்றதை சொல்ல முடியாது. இங்க வந்து வாங்குறவங்களுக்கு இரநூறு ரூபாங்க. ஆ ஓகேக்கா.
ம் சீனி கொய்யா இருக்குது. ஆப்பிள், ஆப்பிள்னா நம்ம காஷ்மீர் ஆப்பிளெல்லாம் இல்லை, இந்த சாம்பைங்க மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த ஆப்பிள் தான்.
சீனி கொய்யா. ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே.
இது வந்து மலையன் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இந்த
மலையன் ஆப்பிள் சொல்லுவாங்க. ஓகே.
இது வந்து வியட்நாம் பழம்.
வியட்நாம் பழம்
வியட்நாம் பழம், ரோஸ் பழம். வியட்நாம் பழம் ஒன்றரை வருஷத்துலலாம் இது காய்க்க ஆரம்பிச்சிருது.
காய்ச்சிரும்.
எங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சு. காய்ச்சி எங்களுக்கும் புடியும் கொண்டு வந்து கொடுத்து நாங்களும் சாப்பிட்டோம்.
ஓ
நல்லா இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பிட்டுட்டீங்க. ஓகே.
இது அயனி பழம்.
அயனி பழம்.
இது அயனி பழம்.
ஓகே. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும் அயனி பழம் வந்து இங்க இருக்குங்க.
பன்னீர் திராட்சை இருக்குது, சப்போட்டா இருக்குது.
பன்னீர் திராட்சை,
சப்போட்டா வந்து ராக்கெட்டும் இருக்குது, ரவுண்டு சப்போட்டாவும் இருக்குது.
அதாவது பால் டைப்பு, அப்புறம் லென்த் அல்லியனா இருக்கிறது.
ராக்கெட்டு.
ஓகேக்கா.
துரியன் இருக்குது, ப்ளூபெர்ரி இருக்குது.
துரியன் நம்மளோட ஸ்டாக் இருக்கு. ப்ளூபெர்ரி, துரியன்.
ஆமாம், இது வியட்நாம் சார்.
இதெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் நான் அப்படியே சொல்றேங்க, அவங்க போட்டிருக்க ப்ரைஸ். துரியன் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா, ஐனி பலா வந்து இரநூத்தம்பது ரூபா,
கம்லேஸ் பழம் இருக்குது,
கம்லெஸ் பலா அதாவது என்னன்னா பசையே இருக்காதுங்க, அதோட விலை இரநூத்தம்பது ரூபா.
சீட்லெஸ் பழம், அவக்கடை அவக்கடை இருக்குது.
சீட்லெஸ் பலா கொட்டையே இருக்காது. அவக்கோடா வச்சிருக்கீங்க.
கொடி எலுமிச்சை இருக்குது. கொடி எலுமிச்சைன்னா கொடி மாதிரியெல்லாம் வராது, மரம் தான்.
ஓகே
அந்த முனியில் அந்த கொப்பு கொப்புக்கு ஒரு கொப்புக்கு இந்த இப்படி இந்த முனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஒரு அஞ்சு காய் ஆறு காய் இருக்கும்.
ஓகேங்க.
அப்போ அந்த வெயிட் தங்காமல் இப்படி தொங்குமா, அதனால் கொடி எலுமிச்சை.
ஓகே ஓகே. கொடி மாதிரி இருக்கிறனால.
ஆனால் மரம் தான்.
ஓகேக்கா. ஓகேங்க.
இது வந்து ஆல் டைம் மேங்கோன்னு சொல்லுவாங்க.
ஆல் டைம் மாங்கா.
இது காய்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எப்போவுமே இதில் காய் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகேக்கா.
இது வந்து கறிப்பழம்.
கறிப்பழம். ஓகே.
மாங்கன்றில் வந்து எங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து பதினோரு வெரைட்டி இருக்குது. பங்கன பங்கனப்பள்ளி, செந்தூரம், இமாமசு, காலாபாடி, லட்டுமா, ரேகா, மல்லிகைமா, கல்லா மாங்காய், இப்படி நிறைய வெரைட்டி இருக்குது.
பதினோரு ரேட் என்னென்னு அப்படியே சொல்லிடுங்களேன். ஓகே ஓகே ஓகே. கல்லா மாங்காய். ஓகே. மா சில ஐட்டம்லாம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சொன்னால் ஆர்டர் பண்ணி.
அல் சொன்னால் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க. இப்போ நிறைய எங்கள்கிட்ட கால் பண்ணி எங்கள் என்னென்ன மரம் வேணும்னு கேட்டதுனால தான் நாங்கள் எழுதி வச்சு இதெல்லாம் இறக்கி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகேக்கா. ஓகே ஓகேக்கா.
அதனால் நீங்கள் யூடியூப்பில் போடுறதே எங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக்கா.
பராபா ஃப்ரூட்டுன்னு ஒன்று இருக்குங்க. பராபா fruit அது வந்து ஒரு நம்ம சாப்பிடும்போது மாம்பழ டேஸ்ட்டு தான் இருக்கும்.
அதாவது lemon drop mangosteen.
காயை சாப்பிட்டா அந்த மாங்காய் டேஸ்ட்டு, பழம் அந்த மாம்பழ டேஸ்ட்டில் தான் இருக்கும்.
Okay ah okay okay. பராப்பா சரி. ஆ லிச்சி.
லிச்சி பழம், மங்குஸ்தீன், அப்புறம் தேன் பழம், Velvet apple.
ஓகேக்கா. தேன் பலா. ஆ okay.
Velvet apple வந்து நம்ம ஆப்பிள் மாதிரியே தான் இருக்கும், கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும்.
மேலே அதாவது தோல் வந்து வெல்வெட் மாதிரியே இருக்கும்.
ஆமாம், அதான் வெல்வெட் ஆப்பிள் தாங்க.
ம்.
மாதுளை இருக்குது. மாதுளை வந்து என்ன மாதுளைன்னு கேட்பாங்க, பகவான் மாதுளை. எங்கள்கிட்ட பகவான் மாதுளை நல்ல ரெட் கலரில் சீடெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும்னு நாங்கள்.
பகவான் மாதுளை. ஓகே.
இது வந்து லோகன் ஃப்ரூட்டு.
லோங்கன்
லோகன் வந்து அந்த உள்ள எல்லோ கலரில் சின்ன சைஸாக இருக்கும். தோலை உரித்து பார்த்தா உள்ள நொங்கு மாதிரி இருக்கும்.
கண்ணாடி மாதிரி இருக்கும், உள்ள ஒரு விதை இருக்கும்.
ஆ
நம்ம அதாவது ரம்பூட்டான் மாதிரி தான்.
ரம்புட்டான் மாதிரியே தான்.
ஓகேக்கா.
ரம்புட்டானும் இருக்குது, ஸ்வீட் லெமன் இருக்குது, சப்போட்டா.
ஸ்வீட் லெமனு. இது என்னது? இதெல்லாம் ஒட்டு புளியங்கா.
இது ஒட்டு புளியங்கன். ஆமாம், ஒட்டு புளியங்கன்.
ஓகேக்கா.
இது ராக்கெட் சப்போட்டா.
ராக்கெட் சப்போட்டா. ஓகே
இது இந்த சப்பாட்டிக்கோபான்னு சொல்லுவாங்க இந்த பழம், சப்போட்டிக்காபா.
ஓகேங்க. ஜபோட்டிகாபா இருக்கு.
இது வந்து அவக்கடா.
அவகோடா.
லாங் ஷாட்டுன்னு ஒரு ஃப்ரூட் இருக்குது, லாங் ஷாட் இருக்குது.
ஆமாம்.
பெரிய நெல்லி இருக்குது,
பெரிய நெல்லி.
பிளாக்பெரி இருக்குது, பேக்கரி செடி இருக்குது.
ஓகே பாருங்க, பிளாக்பெர்ரி இருக்கு. அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரி செரின்னு சொல்லுவாங்க, புளிச்சுக்கிட்டு இருக்கும்.
பேக்கரி செடி அந்த கேக்கில் மேலே வச்சுருப்பாங்கன்னு அந்த செடி.
ம் மேலே வைக்கிறது.
கிவி பழம்லாம் எங்ககிட்ட இருக்குன்னே. கிவி
கிவி ஸ்டாக் வச்சிருக்கீங்களா?
கிவியெல்லாம் ஸ்டாக் இருக்குது என்கிட்ட.
வளருதாக்கா?
ஆ இங்கே வருது, சின்னமனூர்ல எல்லாம் வச்சு வளர்க்குறாங்க, இருக்குது.
ஓகே
இங்கே ஒரு நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போய் வச்சுருக்காங்க.
ஓகே,
நிறைய ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு தான் நாங்கள் இவ்வளோ இறக்கி வச்சுருக்கோம்.
இறக்கியிருக்கோம். ஸோ இங்கே இங்கே கிவி பழமும் இருக்குங்க, வேணா வாங்கிக்கோங்க.
தாராளமாக எடுக்கலாம். ஒட்டுக்கன்று வந்து எல்லா மண்ணுக்கும் வரும்.
ஒட்டு இதெல்லாம் ஒட்டுங்களா?
எல்லாமே ஒட்டுக்கன்று தான். எங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே ஒட்டுக்கன்று தான், ஹைப்ரிட் தான், எல்லா மண்ணுக்குமே வரும்.
ஒட்டுக்கண்ணு தான். ஓகே, வரும்.
தாராளமாக எடுக்கலாம். பிளாசன் பழம், பிளாசன்.
புலாசன். ஓகே,
இது வந்து மார்க்கெட் எலுமிச்சை, பாலாஜி எலுமிச்சை.
மார்க்கெட் எலுமிச்சைங்களா? ஓகே, எலுமிச்சம்பழத்துல நிறைய இருக்கும்.
ஆ எலுமிச்சையில் கொடி எலுமிச்சை, மார்க்கெட்டு, பாலாஜி, கணபதி எலுமிச்சை,
ஓகேக்கா, எல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கு.
ஸ்வீட் அம்பலம்னு சொல்லுவாங்க.
அம்பளைங்க
ஆமாம், இது பிஞ்சு தான், நல்லா காய் கொஞ்சம் பெரிய பெரிய காயாக இருக்கும்.
நம்ம சாப்பிட்டு போட்டிருப்போம், சூப்பராக இருக்கும்.
இதுவும் நல்லா ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும்.
ஒரு மாங்காய் சாப்பிட்ட ஃபீலிங் சூப்பராக இருக்கும்.
ஆ
இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மரமும் அறநூறுவாய்க்கு போட்டிருக்காங்கங்க.
ஆரஞ்சு, சாத்துக்குடி இருக்குது.
ஆரஞ்சு, சாத்துக்குடி இருக்கு. ஓகேக்கா.
அத்தியில் வந்து ஆப்கான் அத்தி இருக்குது.
ஓகே, யானைக்காதத்தி.
அந்த அது பக்கத்தில் யானைக்காத அத்தி, அது பக்கத்துலேயே போய் பார்த்துடலாம். இது வந்து ஒயிட் நாவல், வெள்ளை நாவல்.
ஓ, வெள்ளை நாவல்.
பழமே நல்ல ஒயிட் கலரில் நல்ல இனிப்பாக இருக்குது.
ஓகே, இது வெள்ளை நாவலுங்க. அது போக டிராகன்ல எத்தனை வெரைட்டிக்கா இருக்கு?
ட்ராகனில் எங்கள்கிட்ட ரெட்டு மட்டும் இப்போதைக்கு இருக்குது.
ரெட்டு மட்டும் இருக்கு.
ரெட்டு மட்டும் இப்போ ஸ்டாக் இருக்குது.
ஓகே, அப்புறம் கலாக்கா பாருங்க, எழுபது ரூபாய்க்கு இருக்கு.
கிழக்கா எழுபது ரூபா. எங்கள் மரத்துல நிறைய காய்க்கும் இங்கேயே.
இங்கேயே காய்க்குங்களா?
ஆமாம், இது வந்து ராம் சீதா.
ராம் சீதா, முல் சீதா. ஆ ஓகே,
ஆமாம், இது யானைக்காத அத்தி. இது வந்து ஆப்கான் அத்தி.
இது ஆப்கான் அத்தி. ஆப்கான்ல எப்பயுமே காய் இருக்கும்.
ஆ ஆப்கான் அத்தி இந்த காய் எப்பயுமே காய் இருக்கும். இது ஆறு மாதத்துல காய்ச்சிரும்.
ஓகேக்கா.
இது எல்லாமே வீட்லேயே ஒன்று சும்மா க்ரோ பேக்லேயே வச்சு வளர்க்கலாம் மாடி தோட்டத்தில்.
ஓ
இந்த இந்தோனேசியன் ப்ளம்ஸ்
ஓகே,
இந்த இது இருக்குது. இது வந்து ஜாதிக்காய் இருக்குது.
ஜாதிக்காய்.
நார்மல் சீத்தாப்பழம் இருக்குது. வாட்டர் ஆப்பிள் ரெட் கலர் இருக்குது எங்ககிட்ட.
ஓகே,
பெருங்காய மரம், பெருங்காய மரம் எங்ககிட்ட இருக்குது.
பெருங்காயம். ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஜாதிக்காய் விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா தாங்க. அதே நேரத்தில் வந்து இதோட விலை பார்த்தீங்கன்னா பெருங்காயம் நம்ம சொல்லியிருப்போம் நாடி ஹிங்க் அப்படின்னு சொல்லி. இது ஒரிஜினல் பெருங்காயம் கிடையாது, இது வந்து இந்திய பெருங்காயம்னு சொல்லுவாங்க. இதில் எப்படின்னா அந்த இலை நுனியில வந்து மஞ்சள் கலரில் பால் வரும். அதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. அது வந்து குழந்தைகளுக்குன்னு சரி நமக்கும் சரி வயிறு சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு நம்மளே வீட்டில் யூஸ் பண்ணலாங்க. நல்லா வந்து சின்ன சின்னதாக பொடுசாக வரும், இலை நுனியில வரும்.
ஸ்டார் ஃப்ரூட் இருக்குங்க.
ஆ ஓகேக்கா.
ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. சாத்துக்குடி இருக்குது.
சாத்துக்குடி
சாத்துக்குடி இதுலேயே நிறைய காய் இருந்துச்சு.
வர்றவங்க எப்படியும் பறிச்சுட்டு போயிடுவாங்க.
அது எப்போ பறிச்சுட்டு இல்லை எடுத்துகிட்டு போகிறாங்க, அதான் சந்தோஷம்.
அதான் அதான்.
ஏதாவது ஒன்று இங்கே காய் இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு அந்த செடியை வாங்கிட்டு போகிறாங்க, அதான் சந்தோஷம் எங்களுக்கு.
ஆ
இது வந்து செம்நாவல், அந்த கருப்பு கலர் செம்நாவல்.
செம்நாவல். ஓகே,
பாதாம் இருக்குது என்கிட்ட.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பாதா விலை வந்து முந்நூற்றம்பது ரூபா தான்.
ஒரிஜினல் பாதம்.
நம்ம வந்து சென்னையிலேயே வளர்த்து காட்டியிருப்போம். ஆனால் பூ பூத்து இன்னும் காய்க்கலை. நம்ம ஃப்ரெண்டு செல்வா வீட்டில் பாதாம் இருக்கு, வேணும் அப்படின்னா வாங்கிக்கங்க.
முள் சீத்தா இருக்குது.
முள் சீத்தா,
கொடம்புளி,
கொடம்புளி. கொடம்புளி விலை நூற்றம்பது ரூபா தாங்க.
கொடம்புளியில் ஒட்டுக்கன்று தான், ஒட்டுக்கன்று தான்.
இது ஒட்டுக்கண்ணு தான். ஒட்டுக்கண்ணு நூற்றம்பது ரூபா தாங்க.
சொர்ணம் செடி இருக்குங்க.
சொரினம் செடியில் ரெட்டு தான்.
மண்ணிலா செடி இருக்குது.
மணிலா செரி.
இந்த இது நோனி பழம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது இருக்குது.
ஓகே. நூனா பழம், நோனி பழம், தைவான் பிங்க்கு கொய்யா, சைனீஸ் கொய்யா.
தைவான் பிங்க்கு கொய்யா, சைனீஸ் கொய்யா. மற்றபடி எங்கள்கிட்ட மூங்கில், மஞ்சள் மூங்கில் இருக்குது, புத்தா மூங்கில் இருக்குது, கல் மூங்கில் இருக்குது.
ஓகேக்கா.
மூங்கில் வெரைட்டியில் இத்தனை வகை இருக்குது.
ஓகே, எதுக்கு அதிகமாக மூவ் ஆகுறது மூங்கில்ல?
மஞ்சள் மூங்கில் அதிகமாக மூவ் ஆகிட்டு.
மஞ்சள் மூங்கில் அதிகமாக மூவ் ஆகுது.
ஆ
ஓகேக்கா. இப்போ பழ மரங்கள் ஓரளவுக்கு ஓரலாக தாங்க பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய இருக்கு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட நட்சத்திர மரம் இருக்கு. நான் அதை அப்படியே சும்மா ஓரலாக காட்டிடுறேன். நட்சத்திர மரங்களுக்குன்னே சொல்லி நான் செப்பரேட்டாக வந்து யார் எந்த நட்சத்திரம் என்னன்றதை கண்டிப்பாக வீடியோஸ் வந்து பதிவு பண்ணுறேன். அக்கா, அப்படியே நம்ம என்னென்ன நட்சத்திர மரங்கள் இருக்குன்னு சொல்லிடுங்க.
ஆ இருக்கு. இருபத்தேழு நட்சத்திரத்துக்குமே இருக்குது. அதில் நான் மரப்பெயர்களை மட்டும் சொல்லிடுறேன்.
ஆ, நீங்கள் இப்போதைக்கு வந்து என்னென்ன மரங்கள்னு அப்படி காமிச்சிட்டே போனாலும் ஓகே தான்.
சரி, அன்றைக்கி ஃப்ரூட்ஸில் ice cream, ice cream fruits. இது வந்து இந்த பீன்ஸ் மாதிரி இருக்குங்க.
ஐஸ்கிரீம் பீனுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்.
இது ஒரு மரம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பீன்ஸ் மாதிரியே கிட்டத்தட்ட ரெண்டு அடி மூணு அடியில வந்து காய்ச்சி உள்ளுக்குள்ள வந்து வெள்ளை கலர்ல சதம் இருக்கும். அது பேர் வந்து ஐஸ்கிரீம் பீனுன்னு சொல்லுவாங்க.
ஆ
சாப்பாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஃப்ரூட்ஸை அந்த மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் நான் வீடியோஸ் வந்து பதிவு பண்ணியிருப்பேன். நமக்கு என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்கல.
அபியோ இருக்கு, அபியோ ஃப்ரூட்டு.
அபியூ ரேட் என்னக்கா, ப்ரைஸ் என்னக்கா?
அது இரநூத்தி ஐம்பது ரூபா.
அபியூ பாருங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க.
நட்சத்திர மரம் சொல்லிடுறேன்.
ஆ ஓகேக்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியால நட்சத்திர மரம் வச்சிருக்காங்க. அப்படியே அவங்க என்னென்னு சொல்லிட்டு போறாங்க, சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம அடுத்த வீடியோஸ்ல ஃபுல்லா பார்ப்போம்.
கருங்காலி இருக்குது.
இது வந்து சிலோன் கருங்காலியாக்கா?
ஆ கருங்காலி, ஒரிஜினல் கருங்காலி தான்.
ஆ ஓகே. இது வந்து சிலோன் கருங்காலின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஆக்சுவலா இந்த மரத்தை தான் கருங்காலின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்துக்கா அற்புத நாசினி, நாக நாகத்தந்தி, கடம்பம்,
அற்புத நாசினி, நாகதந்தி, நாகதந்தி, புன்னை மரம் இருக்குது, கடம்பு இருக்குது,
புன்னை மரம், கடம்பு,
ருத்ராஜ மரம் இருக்குது,
ருத்ராஜ மரமும் இங்க இருக்குங்க.
விழா விழா மரம், பிராய் மரம், அசோக மரம், ராஜ வில்வம் இருக்குது, மகா வில்வம் இருக்குது, ஆலமரம், அரச மரம் இது இருக்குது.
நாத்துகள், விழா மரம், பிராய், அசோகம். ஓகே.
இது வந்து பிராய் மரம்.
என்னக்கா இது பேர் என்ன?
இது வெள்ளை வெள்ளை கூங்குலிங்கம்.
வெள்ளை குங்கிலியம்.
பிராய் மரம் இருக்குது. பிராய் வந்து நம்மளுக்கு அதுவுமே நட்சத்திர மரம் தானே, பிராய் மரம் இருக்குது.
ஓகே ஓகேக்கா.
பூதம் கொல்லின்னு ஒரு மரம் இருக்குது.
பூதம் கொல்லி.
ஆத்தின்னு ஒரு மரம் இருக்குது.
ஓகேங்க.
வஞ்சி,
வஞ்சி, வன்னி,
வன்னி மரம் இருக்குது. கருங்காலி, செங்கருங்காலி, கருங்காலி செங்கருங்காலி ரெண்டு இருக்குதுங்கண்ணே.
செங்கருங்காலி இருக்கு. ஓகேங்க.
தேமா இருக்குது.
ஓகேக்கா.
இது எட்டி மரம்.
எட்டி மரம்,
எட்டி மரம் இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு பலா மரம் நட்சத்திரத்தோடு வரும்.
மாப்பலா, வாழை.
நெல்லி, பலா இதெல்லாமே நட்சத்திரத்தோட வரும்.
ஆ சாரி. ஓகேக்கா, ஓகேக்கா, ஓகே, தேங்க்யூக்கா. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வேற என்னென்னு காட்டிட்டு நம்ம வந்து அடுத்த இதில் நான் பார்த்தேன், நான் அப்படியே உங்களுக்கு அதெல்லாம் காட்டிடுறேன்.
சரி, அப்படி கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்டும் காமிச்சிருங்க, பாட்ஸ் பண்ணுறீங்க. சரி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அக்கா வந்து இப்போ எல்லாத்துக்கும் நம்ம காட்டியிருப்பாங்க. இது போக அவங்கக்கிட்ட நிறைய இருக்குங்க. நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு செடி வளர்க்குறதுக்கு தேவையான அசசரிஸ், அதாவது பவுலு, கல், மண் அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, உரம், அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்குது. வாங்க அதையும் போய் பார்த்துருவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செடி வளர்க்குறதுக்கு தேவையான பவுல்ஸு, அந்த மாதிரி அசசரிஸு. அது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குங்க. சின்ன தொட்டியிலேருந்து பெரிய தொட்டி, இப்போ டூல்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம இங்க வந்து வாங்கிக்கலாம். சின்ன சின்ன பாருங்க, சின்ன பவுலு, ஒரு சின்ன இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்கலாம். க்ரோ பேக்கு பார்க்கலாம். ஃபுல்லாகவே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்படின்றத அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா நம்ம சொல்லுவாங்க. வாங்க அடுத்து போய் இன்டோர் இன்டோர் பிளான்ட்ஸையும் பார்த்துடலாம். இதுதாங்க அவங்களோட இன்டோர் பிளான்ட்ஸு போட்டிருக்காங்க பாருங்க. உள்ள அவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்கு. பேரும் விலையுமே வச்சிருக்காங்க. எனக்கே சிலதெல்லாம் தெரியாதுங்க. அரேலியா, டேட்டில் ஒயினு, விலையும் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரைஸ் டேக்கோட வச்சுருக்காங்க. அவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. ஃபுல்லாகவே இன்டோர் பிளான்ட்ஸ் தான். நமக்கு என்ன தெரியும், மிஞ்சி போனால் ஏர் பியூரிஃபையர் தெரியும், சில இதுதான் தெரியும். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இவங்க கிட்ட இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம சைல்டோட வரோம், குழந்தைகளோட வரோம் அப்படின்னா ப்ளே ஏரியாவும் இருக்குது. அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதாங்க ப்ளே ஏரியா. அதில் பாருங்க மாமரத்தில் காய்கள் இருக்குது. ஆனால் மா சீசன் நமக்கே தெரியும், இந்த ஏப்ரல் மேலே வந்தால் மட்டும்தான் காய்கள் கிடைக்கும், அதுக்கப்புறம் வந்து கிடைக்காது. சீசனல் ஃப்ரூட்ஸ் தான். ஸோ ரோஜா செடியிலேருந்து எல்லா விதமான இதுவுமே இருக்குங்க. நம்ம நிறையா வீடியோஸ் வந்து பதிவு பண்ணியிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட நிறைய மூலிகை செடிகள் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி பர்டிகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ வந்து ஃபுல்லாக வந்து வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு மூலிகை செடி பற்றியும் அதோட பயன்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து கால் பண்ணி பேசலாம். இவங்க பொறுத்தவரை நான் சொல்லியிருப்பேன், நிறைய இடத்துல வந்து அனுப்புறது வந்து டிலே ஆகும். அந்த மாதிரி இவங்களை நம்பி நீங்கள் வாங்கலாங்க. ஏன்னா நான் ரொம்ப வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு சில நர்சரி மட்டும்தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சிலர்லாம் மேக்ஸிமம் நேரில் வந்து வாங்குங்க. ஏன்னா நமக்கு கொரியரில் வாங்குறோம் அப்படின்னா வரவே முடியாது நம்மளால் அப்படின்ற மட்டும் வாங்குங்க. நேரில் வர முடியும் அப்படின்னா இந்த பக்கம் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஐயப்பன் கோயில் போகிறீங்க அப்படின்னா இந்த பக்கம் தான் ட்ராவல் பண்ணுவீங்க. நிறையா ஒரு தேக்கடி டூர் போகிறீங்க அப்படின்னா இந்த பக்கம் ட்ராவல் பண்ணுவீங்க. அப்போ வந்து நீங்கள் இறங்கி என்ன பண்ணலாம், விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பேசிகிட்டே போகலாங்க. இயற்கையாக வந்து பேசணும், இல்லை நர்சரி பற்றி பேசணும், அங்கே தாவரங்களை பற்றி பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.